എനിക്കെന്തോ ഉങ്ക മേലെയാണ് സന്ദേഹം അധികമാ ഇருக்கு.
സന്ദേഹപ്പെടുന്ന ഒന്നും നിങ്ങൾക്ക് പുതുസല്ലേ മാഡം?
കാരണമില്ലാതെ ഞങ്ങൾ യാരു മേലെയും സന്ദേഹപ്പെட മാட்டோം മിസ്റ്റർ. നിങ്ങളാണ് വാച്ച്മാനെ വെച്ച് അവരെ മിരട്ടുന്നീങ്ങളാമേ.
நான் எதுக்கு மேடம் ஆளை வச்சு அவரே மிரட்டணும்?
അത് ഞാൻ കണ്ടുപിടിச்சுக்கிறேன். முதல்ல என் கையில ஏதாவது ஆதாரம் சிக்கட்டும், அப்புறம் ശരി. ഞാൻ എപ്പോ വിചാരണയ്ക്ക് വിളിച്ചാലും വന്നേക്കണം, എങ്ങും പോകരുത്, മനസ്സിലായോ?
தப்பு பண்ணவன் தான் மேடம் പേടിക്കണം. ഞാൻ തപ്പ് பண்ணലേ மேடம், நான் எதுக்கு പേടിക്കണം? നിങ്ങൾ എപ്പോ വിളിച്ചാലും ഞാൻ ധാരാളമാ വിசாരണയ്ക്ക് വരാം.
ഇവിടുന്ന് താഴെ വരയ്ക്ക് എവ്വളോ ആഴം இருக்கும்?
ഒരു ആയിരം അടിക്ക് മേലുണ്ടാവും മാഡം. ഈ മലയിൽ നിന്ന് കീഴെ വീഴുന്ന എല്ല് പോലും കിടക്കാതെ, കിടച്ചാലും പാതിതാ കിടക്കും.
ആഹാ, ആ, ഓഹോ,
അത് മൃഗങ്ങൾ കടിച്ചു തിന്നും. അതെ മാഡം.
അതിനാൽ ആരും ഇവിടെ വരില്ല.
ഇവിടെ ആരും വരില്ല മാഡം. ലാസ്റ്റ് മന്ത് ഇങ്ങ് ഒരുത്തർ വീഴുന്നത് അവരുടെ ബോഡി പോലും കിടക്കില്ല മാഡം.
സോ ഗൗതം സുടപ്പെട്ട് ഇങ്ങ കിടന്നാ ശാന്തിയെ കാണും. ഒന്നുകിൽ ആരെങ്കിലും ശാന്തിയെ ഇങ്ങിരുന്ന് കീഴെ തള്ളി വിട്ടിരിക്കണോ, അല്ലെങ്കിൽ അവളായിട്ട് കാൽ തവറി കീഴെ വീഴ്ന്നിരിക്കണം. ഇதை தவிர சாந்தி மிஸ் ஆகாம வேற வாய்ப்பே இல்லை.
அப்படின்னா அக்கா இறந்துட்டாளா?
ஏய் Pooja, Pooja, don't cry Pooja.
ஏய் பூஜா, அழாத பூஜா. மேடம் சும்மா கெஸ் பண்ணி தானே சொன்னாங்க, ஒன்றும் நடந்திருக்காது, தைரியமா இரு.
Pooja, constable, இந்த பள்ளத்தில் இறங்கி சர்ச் பண்ணுங்க.
Madam. ശരി മാഡം.
നിങ്ങൾ അതിലെ പൊയ്ക്കോളൂ. You go that side. போங்க மேடம், போகும்.
ஏய் அழாத பூஜா.
அக்காக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல.
சொல்லுங்க madam.
Pooja, Pooja, don't cry Pooja. ഇതെല്ലാം ഇൻവെസ്റ്റിഗേഷൻ தான். നിന്റെ ചേച്ചിക്ക് ഒന്നും ആയിരിക്കാതെ. നീ അഴാമേര്, അവർ തേടുന്നുണ്ടല്ലോ.
அழாத பூஜா, அதான் தேடிட்டு இருக்காங்கன்னு மேடம் கூட சொன்னாங்கல்ல, அப்புறம் என்ன? உங்க அக்காவுக்கு ஒன்றும் இருக்காது.
എന്താ കോൺസ്റ്റബിൾ, ഏതെങ്കിലും ബോഡി கிடைச்சதா?
ബോഡി കിട്ടിയില്ല മാഡം, ഈ ചെയിനാ കിട്ടിയത്.
இது இது அக்காவோட செயின். அப்படின்னா அக்கா செத்துட்டாளா?
I am sorry Pooja, I am really sorry.
ஏய் பூஜா, அழாத பூஜா, அப்படி எதுவும் நடந்திருக்காது, சொன்னா கேளு.
அக்கா
കരയാതെ, ചേച്ചിക്കൊന്നുമില്ല, ഒന്നും സംഭവിച്ചില്ല.
ஏ அழாத பூஜா.
போச்சு. எங்க அப்பா அம்மாக்கு என்ன சொல்ல போற? அவங்களுக்கு நான் என்ன சொல்ல போறேன் ஆதி?
Pooja, don't cry Pooja.
ஐயோ, இத நான் எதிர்பார்க்கலையே. எப்படி நடக்கும் நான் எதிர்பார்க்கலையே. நான் இத அப்பா கிட்ட எப்படி சொல்லுவேன்? எப்படி சொல்லுவேன்?
அம்மா, அம்மா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்காங்கம்மா.
வாங்கம்மா, வாங்க உட்காருங்க.
உட்காருங்கம்மா.
பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் உங்களுக்கு குடிக்க ஏதாவது கொண்டு வரேன்.
ஆ இல்ல இல்ல, அதெல்லாம் எதுவும் வேண்டாம். பொண்ணை மட்டும் கூட்டிட்டு வாங்க.
இதோ கூட்டிட்டு வரேம்மா.
ம்.
வாம்மா, நமஸ்காரம் பண்ணிக்கம்மா.
வணக்கம்.
ராணிகா, பொண்ணு பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்கால்ல?
ம், ஆமா வாசுகி, பொண்ணு அழகா லட்சணமா இருக்கா. நீ ரொம்ப கொடுத்து வச்சவ.
அம்மா, நீ உள்ள போம்மா.
எங்களுக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் எங்க வீட்டுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா அப்புறம் பேச வேண்டியதெல்லாம் பேசிக்கலாம்.
அதெல்லாம் இருக்கட்டுங்க, நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு உங்க வசதிக்கு ஏத்த மாதிரி என்னால எதுவும் செய்ய முடியாது. அதான் கொஞ்சம் யோசனை பண்றேன்.
இத பாருங்க, உங்களால என்ன முடியுமோ அதை செய்யுங்க. நாங்களா எதுவும் கேட்கலையே.
ஆமாங்க, வாசுகி வீட்டுல இல்லாத வசதியா? நீங்க பொண்ணை மட்டும் கொடுத்தா போதும். என்ன வாசுகி நான் சொல்றது?
ஆமா, உங்க கூட மாப்பிள்ள வரலையா?
அது என் பையன் வேலை விஷயமா மும்பை போயிருக்கான். வர அவசரத்துல அவன் போட்டோ எடுத்துட்டு வர மறந்துட்டேன். நீங்க என் வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பா அவன் போட்டோவை காட்டுறேன், அதுல நீங்க பாருங்க.
ஆ,
நாங்க வரோங்க. நீங்க என்னைக்கு வரீங்கன்னு புரோக்கர் கிட்ட சொல்லி அனுப்புங்க.
என்னங்க இது, முதல் முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கீங்க, ஒரு கப் காஃபியாவது சாப்பிட்டு போலாமே.
அதெல்லாம் எதுக்குங்க, பொண்ணை பார்த்ததே மனசுக்கு திருப்தியா இருக்கு. நாங்க வரோம்.
வாங்க.
வரோங்க.
வாங்கக்கா.
என்னம்மா யோசிக்கிறீங்க? நல்ல வசதியான இடம். அவங்க உங்ககிட்ட இருந்து எதுவும் எதிர்பார்க்கல. அதுவும் இல்லாம அவங்க ரொம்ப நல்ல குடும்பமா. நீங்க எப்போ அவங்க வீட்டுக்கு வரேன்னு சொன்னீங்கன்னா அதை நான் அவங்க கிட்ட சொல்லிடுவேன்.
என் பையன்கிட்ட பேசிட்டு நான் அப்புறமா உங்களுக்கு சொல்றேன்.
ஆ ஆ சரிம்மா, நல்ல தகவலாக சொல்லுங்க.
வாங்க.
நான் கிளம்புறேன்.
அம்மா, இன்னும் எவ்வளவு நேரம் தான் காஃபி போட்டுட்டு இருப்பீங்க?
என்னடா?
சீக்கிரம் கொண்டு வாங்கம்மா.
இதோ வரேன்டா
அம்மா சீக்கிரம் வாங்கம்மா.
வரேன்டா. என்னடா சுடுதண்ணி கால்ல ஊத்துன மாதிரி இவ்ளோ அவசரப்படுற?
என்னம்மா ஒரு காஃபி போட இவ்வளவு நேரமா? நான் பேப்பரே படிச்சு முடிச்சிட்டேன்.
பேசுவடா, ஏன் பேச மாட்ட? உனக்குன்னு ஒருத்தி வருவாள்ல, அவ உன்னை எப்படி பாத்துக்கறான்னு நானும் பாக்க தானே போறேன். குடி.
என்னம்மா அதுக்குள்ள கொச்சிட்டீங்க? சும்மா அம்மான்னு தானே விளையாடுனேன், இதுக்கு போய். அம்மா நீங்க போட்ட காஃபி சூப்பரா இருக்குமா.
சும்மா ஐஸ் வைக்காதடா, குடி.
அம்மா அப்பாங்க காலையில மெஸ்ஸுக்கு போயிட்டாரா? நான் எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு அவரு.
அப்பா டேய், அவர் உள்ளதாண்டா இருக்காரு, மெஸ்ஸுக்கு போகல, இன்னும் தூங்கிட்டே தான் இருக்காரு. நைட்டு பூரா கரண்ட் இல்லாம சரியா தூங்கவே இல்ல, அதான் தூங்கட்டும்னு விட்டுட்டேன்.
சரி சரி, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும்.
சரி சரி, நீ குடி.
சாந்தி.
டேய்,
அப்பா
ஐயோ என்னங்க
அப்பா
என்னங்க என்னாச்சு?
அப்பா அப்பா என்னப்பாச்சு?
டேய் ராஜா,
வலிக்குதுமா, நெஞ்செல்லாம் எரியுதுமா.
வாங்கப்பா.
பாத்துங்க பாத்து.
என்னப்பாச்சு உங்களுக்கு?
ஐயோ என்னால தாங்க முடியலையே, ரொம்ப வலிக்குதுப்பா.
என்னப்பாச்சு? மாத்திரை போட்டீங்களாப்பா? ஆமா, அந்த மாத்திரை எடுங்க.
அப்பா அப்பா, அம்மா சீக்கிரம் எடுமா. அப்பா கொஞ்சம் இருங்கப்பா, சீக்கிரம்.
இந்தாங்க.
இந்தாங்கப்பா, இந்தாங்க குடிங்கப்பா. ஆ ஆ பொறுமை,
மெதுவா
ஆ,
பார்த்துப்பா.
மெதுவா மெதுவா மெதுவாங்க.
பாஸ்.
ரொம்ப வலிக்குதே.
டேய்,
அப்பா அப்பா உங்களுக்கு எத்தனை தடவை சொன்னா புரிஞ்சுக்க மாட்டீங்களாப்பா? ஏன்பா தேவை மனசு போட்டு குழப்பிக்கிறீங்க?
ஐயோ டேய், என்னமோடா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அப்பா இப்படி துடிச்சு நான் பார்த்ததே இல்லடா. டாக்டருக்கு ஃபோன் பண்ணி உடனே வர சொல்லுடா, போடா.
ஆ ஆ சரிம்மா.
வேண்டாம்டா, வேண்டாம். டாக்டர் எல்லாம் கூப்பிட வேண்டாம். மாத்திரை போட்டிருக்கேன், கொஞ்ச நேரத்துல சரியாயிடும், சரியாயிடும் நினைக்கிறேன்.
ஐயோ, அப்பா அப்படிதான் சொல்வாரு, நீ உடனே போடா, போய் டாக்டருக்கு ஃபோன் பண்ணு போ. நீங்க அமைதியா இருங்க.
லட்சுமி.
Hello doctor. ஆ sir, நான் நான் கணேசன் சன் பேசுகிறேன். ஆமாம், நான் ராஜா தான் பேசுகிறேன். சார், அப்பாவுக்கு பெயின் அதிகமாக இருக்குது, ப்ளீஸ் கொஞ்சம் சீக்கிரம் வர முடியுமா? ஆ ஆ வாங்க சார், ப்ளீஸ். Thank you. அம்மா சொல்லிட்டுமா, டாக்டர் வந்துட்டு இருக்காராம்.
என்னடா சொன்னாரு?
அப்பா டாக்டர் வந்துட்டு இருக்காராம்ப்பா, கொஞ்சம் பொறுத்துங்கப்பா.
Hello.
Hello, A C P Archana madam.
Yeah, I am Archana. Who is this?
Madam, நீங்க தேடிட்டு இருக்க கேസിനെ കുറിച്ചുള്ള മുഖ്യമായ ഡീറ്റെയിൽസ് உங்களுக்கு தெரியணுமா?
நீங்க யாரா സംസാരിക്കുന്നത്?
ഞാൻ ആരാണെന്ന് നിങ്ങൾ தெரிய വേണം. உங்களுக்கு ഡീറ്റെയിൽസ് தேவைன்னா ഞാൻ പറയുന്നിടത്തേക്ക് നിങ്ങൾ ഉടനെ വരണം.
சொல்லுங்க, ஏது ஸ்தலத்துக்கு வரணும்?
ശംഖുമുഖത്തിന്റെ പക്കമുള്ള ബ്രോക്കൺ ബ്രിഡ്ജിന്റെ അടുത്ത് വരണം.
சார், உங்க பேரு சொல்லுங்க. அதர்வைஸ் உங்க நம்பராவது சொல்லுங்க, அப்பதானே எனக்கு காண்டாக்ட் பண்ண முடியும்.
അതൊന്നും തേവയില്ല, വേഗം വരണം മേഡം, നേരിട്ട് സംസാരിക്കാം.
அதுல hello hello. Oh shit. Driver, வண்டி எடுக்க. டிரைவர், கொஞ்சம் ஃபாஸ்டா போங்க.
വരൂ മേഡം.
നിങ്ങളല്ലേ എനിക്ക് ഫോൺ பண்ணீங்க? പറയേ
അതെ മേഡം, ഞാനാ ഫോൺ ചെയ്തത്.
പറയേ, ആ കേസ് பத்தி உனக்கு என்ன தெரியும்னு പറയേ. என்ன விஷயம்னு சொல்லுங்க. പറയേ. Nothing will happen. I will take care of you. Tell me.
Madam, അത് പറഞ്ഞാൽ എൻ്റെ ജീവൻ ആപത്താണ്.
ഞാൻ പറഞ്ഞില്ലേ, நான் பாத்துக்கிறேன். நீங்க சொல்லுங்க, என்ன விஷயம் சொல்லுங்க. ஆ?
டாக்டர், அப்பாக்கு இப்போ எப்படி இருக்கு?
கவலைப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. ஏ சார், நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, நான் கொடுத்த மருந்து மாத்திரை சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் நீங்கள் எதை பற்றியும் ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு. தேவையில்லாமல் எதையோ நினச்சி ஓவராக ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க, அதான் பெயின் அதிகமாயிடுச்சு.
இல்லை டாக்டர், என் பொண்ணு சாந்தியை பார்த்து ரொம்ப நாளாச்சு. திடீர்னு அவன் ஞாபகம் வந்துருச்சு. அதனால தான்.
இதை பாருங்க சார், எங்களை மாதிரி டாக்டருங்கனால மருந்து மாத்திரை எழுதி கொடுத்து உங்களுக்கு உடம்பு குணமாகிற வழிமுறை மட்டும்தான் சொல்ல முடியும். இதோ பாருங்க சார், நாங்கள் எவ்வளோ ட்ரீட்மெண்ட்டும் மெடிசனும் கொடுத்தாலும் முதல்ல நீங்கள் தைரியமாக இருந்தாதான் உங்கள் உடம்பு குணமாகும். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. திரும்பவும் சொல்கிறேன், இனிமே தேவையில்லாமல் எதையும் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க, அது உங்கள் உடம்புக்கு நல்லதில்லை.
ஆ ஆ
ராஜா, அப்பாவை பார்த்துங்க, நான் வரேன்.
சார். ஓகே சார்.
நான் வரேம்மா.
அம்மா பார்த்துக்குமா.
என்னங்க என்னங்க நீங்க, நான் இவ்ளோ சொல்லியும் கேட்காம எப்பவும் சாந்தி பத்தியே நினைச்சிட்டு இருந்தா எப்படிங்க?
இல்லம்மா, சாந்தியை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, அவன் ஞாபகம் வந்துருச்சுன்னா மாத்திரை போட மறந்துடுது. என்னாச்சோ தெரியல, என்னால் தாங்க முடியல.
சரிங்க, அவ நல்லாதான் இருப்பா. நீங்க மனசு போட்டு குழப்பிக்காதீங்க.
அதான் நீ ஒன்றும் பயப்படாத, ஒன்றும் இல்லை, எனக்கு சரியாயிடுச்சு.
டாக்டர், பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லையே.
ம்
அப்பாவுக்கு திடீர்னு நெஞ்சுவலி அதிகமானதுனால நாங்கள் பயந்துட்டோம்.
ஒன்றுமில்ல ராஜா, அவர் மனசுக்குள்ள இருக்கிற கவலை தான் அவரோட நெஞ்சு வலிக்கு காரணம். ஏற்கனவே ஒரு முறை அட்டாக் வந்திருக்கு. எந்த ஒரு சந்தோஷமான விஷயத்தையும் எந்த ஒரு அதிர்ச்சியான விஷயத்தையும் அவரால் தாங்கிக்கிற நிலைமையில அவர் மனநிலை இல்லை. அதையும் மீறி அந்த மாதிரி ஏதாவது நடந்தா அது அவர் உயிருக்கே ஆபத்தாயிடும்.
டாக்டர்.
ம் ம் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஆனால் அவரை ஜாக்கிரதையாக பார்த்துங்க. அப்புறம் நான் கொடுத்த டேப்லெட்ஸ்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, வலி சரியாயிடும். நான் வரேன்.
Thank you doctor. Thank you.
Take care Raja, நான் வரேன்.
டே ராஜா, என்னடா டாக்டர் என்ன சொன்னாரு?
என்னடா டாக்டர் என்ன சொன்னாரு? எதையாவது சொல்லி உன்னை பயமுறுத்திட்டாரா?
அவர் பயமுறுத்தலப்பா, நீங்கள் தான் எல்லாரும் பயமுறுத்திட்டீங்க.
ஓ
அப்பா, நீங்கள் எதை பற்றி யோசிக்காம நல்லா ரெஸ்ட் எடுங்க, எல்லாம் சரியாக போயிடும்.
சரிடா, இனிமே நான் எதை பற்றியும் யோசிக்கல. ஆனால் ஒன்று, சாந்தியை பார்த்து ரொம்ப நாளாச்சு இல்லையா, அவ ஞாபகமாகவே இருக்குடா. அவள் ஃபோட்டோவையாவது கொண்டு வந்து கொடு, கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கேனே.
போ, போய் போட்டோ எடுத்துட்டு வா.
போடா.
ம்.
என்னங்க, ராஜா கிட்ட நான் ஃபோன் பண்ண சொல்றேங்க. சாந்தி உங்ககிட்ட பேச சொல்றேன்.
ஆமாம்மா, அவனை ஃபோன் பண்ணியாவது பார்க்க சொல்லுமா.
ஆ.
Hello sir. Yes sir. Yes sir. Okay sir.
Ah, where is the inspector?
Shanti Gautam case അന്വേഷിക്കാൻ എയർപോർട്ട് വരെ പോയിരിക്കുക.
Okay, എപ്പോഴാ വരിക?
കാലത്തെ പോയതാ, ഇപ്പോൾ വരും madam.
Okay. ആ ആ no need, I will see to it.
Madam, tea coffee? Okay madam.
Good morning madam.
Good morning. ഇരിക്കൂ.
മാഡം വന്നിട്ട് അധികം നേരം ആയിച്ചാ?
ഇല്ല, ഞാൻ ഇപ്പതാ വന്നേ. ശരി, നിങ്ങൾ പോയ കാര്യം എന്നാച്ച്? നമ്മ എതിർபார்த்த மாதிரி ஏதாவது விஷயம் தெரிஞ்சதா?
ആ യെസ് മാഡം. മാഡം പറഞ്ഞ വിശ്വ എന്ന് പേരുള്ള ഒരാൾ ടു വീക്സ് ബിഫോർ ചെന്നൈയിൽ നിന്നും ട്രിവാൻഡ്രത്തേക്ക് ഫ്ലൈറ്റിൽ വന്നിരുന്നു. വന്നത് மட்டுം ഇല്ലാമ സംഭവം നടന്ന അന്ന് തന്നെ അയാൾ തിരികെയും പോയിട്ടുണ്ട്.
അത് ശരി.
അന്നത്തെ പാസഞ്ചേഴ്സ് ലിസ്റ്റാണ്.